அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இணைந்து பயணிக்கும் திரு அவையாக உருமாற்றம் அடைவதில் நாம் பல பண்புகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் மூன்றாவது நான் சொல்லுகின்ற பண்பு என்னவென்றால், தலைவர் என்பவர் ஒரு ஊக்குனர் அல்லது ஒருங்கிணைப்பாளர். இது இந்த இரண்டாம் ஆயிரம் ஆண்டுகளின் திரு அவை, இணைந்து பயணிக்கும் திரு அவை என்று கண்டோம். எனவே இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே தலைவர் என்று ஒன்று கிடையாது. அதைத்தான் திருத்தந்தை சொல்லுகிறார். தலைவர் என்கின்ற அந்த கருத்தாக்கமே மாற்றப்பட வேண்டியது. நமக்கு தேவை ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு ஊக்குனர், ஒரு வழிகாட்டி. இதுதான் இன்று தேவை. நீங்கள் ஏற்கனவே அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய லோகோ படம் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆயர் தொப்பி இதெல்லாம் வைத்திருப்பார். ஆனால் அவர் முன்னே செல்வது கிடையாது. அவர் முன்னே செல்ல, ஆடுகள் பின்னே செல்ல, அப்படி அல்ல. மாறாக அந்த பயணித்தலிலே முன்னால் செல்வது ஒரு சிறிய குழந்தை, ஒரு சிறிய குழந்தை வழிகாட்டுகிறது. அதன் பிறகு இளையோர், பெரியவர்கள், இடையிலே நடுவிலே வந்து ஒரு ஆயர் இருக்கிறார், இந்த ஒரு கன்னியர் இருக்கிறார் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு தலைவன் அதிகாரத்தை காட்டுகின்ற ஒன்று என்பது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையில் கிடையவே கிடையாது. ஊக்குனர், வழிகாட்டி, ஒருங்கிணைப்பாளர், இதுதான் அந்த தலைவருக்கு ஒரு மாற்று என்று சொல்லலாம். எனவே இன்று திரு அவையிலே ஒரு ஆயர் என்றாலும் சரி, அல்லது ஒரு அருள் பணியாளர்கள் என்றாலும் சரி, ஒரு சபையினுடைய தலைவி அல்லது தலைவர் என்றாலும் சரி, புரோவின்ஷியல் என்று சொல்வார்கள் அல்லது ஜெனரல் என்று சொல்வார்கள், சபை தலைவி அல்லது மாநில தலைவி, தலைவர்கள் என்றெல்லாம். இவர்கள் எல்லாமே இனிமேல் மாநில தலைவர்கள், சபை தலைவர்கள் என்ற ஒரு கருத்தாக்கம் போகிறது. இவர்கள் ஊக்குனர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் என்கின்ற ஒரு தன்மையில் மாற வேண்டும். இது எவ்வளவு கஷ்டம் புரிகிறதா உங்களுக்கு? அப்போ நான் ஒரு தலைவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன், இந்த மறைமாவட்டத்தை நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன், தலையிலே கிரீடமும் செங்கோலும் வைத்துக்கொண்டு இந்த மறைமாவட்டத்தினுடைய தலைவனாக நான் இருக்கிறேன். இல்லை, இந்த மறைமாவட்டத்தினுடைய அடித்தொண்டன் நீ.
எப்படி எல்லாமே தலைகீழா போகுது பாருங்களா? இதுதான் கஷ்டம். ஏனென்று குருக்கள், ஆயர்கள், பல மா மறை மாவட்டங்களிலே ஆயர்கள் கூட இதை விரும்பவில்லை. ஏனென்றால் தங்களுடைய பதவி அடிபோகிறது, அடிபடுகிறது. இனி நான் தலைவன் அல்ல, பணியாளன். எனவே தான் திருத்தந்தை அந்த ஒரு தலைவன் என்கின்றவன் பணியாளன் என்பதற்கு ஒரு உருவகமாக அவர் என்ன காட்டுகின்றார் தெரியுமா? பாதம் கழுவுதல். அந்த திருத்தந்தை சிறையில் உள்ள கைதிகளை போய் பார்க்கும் பார்த்தபோது அவர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். அருவருப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த அருவருப்பான பாதங்களை கழுவி அதை முத்தமிடுகிறார். அதன் வழியாக என்ன சொல்லுகிறார் என்றால், நான் பெரிய ஆடம்பர மாளிகையிலே பெரிய ஒரு சிம்மாசனத்திலே உட்கார்ந்து கொண்டு உங்களை எல்லாம் அதிகாரம் செலுத்தி ஆள்வதல்ல என்னுடைய பணி. கீழே இறங்கி அடித்தட்டிலே இறங்கி மக்களோடு மக்களாக சென்று அந்த ஆடுகளோடு ஒன்றாக நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று. எனவேதான் இந்த பணியாளர்கள், மேய்ப்பர்கள், அந்த பணியாளர்களை அவர்கள் மேய்ப்பர் என்று சொல்லுகிறார், ஷெப்பர்ட்ஸ். அந்த ஷெப்பர்ட்ஸ் வந்து ஆடுகளுடைய நாற்றத்தை கொண்டிருக்க வேண்டும். நீங்க இந்த ஆடு மேய்க்கிறவர்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்கள போய் அவங்கள்ட்ட லேசாக கொஞ்சம் மோந்து பாருங்க, அந்த நாற்றம் அடிக்கும். அந்த ஆடுகளுடைய நாற்றம் அடிக்கும், அவன் மேலே அடிக்கும். ஏன்னா அந்த ஆடுகளை தூக்கவும் அது மூத்திரம் பெய்யறதும் எல்லாத்தையும் பார்த்து எடுத்து, அதனால ஆயனுக்கு மேல் அந்த ஆடுகளுடைய நாற்றம் வெளிப்பட வேண்டும். அதான் தலைவன். எனவே ஒரு தலைவன் என்பவன் ஒதுங்கி இருந்து உல்லாசமாக வாழுகின்ற ஒரு நிலை இனி கிடையாது. தலைவன் என்கின்றவன் ஆடுகளுடைய நாற்றத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தலைவன் என்கிறவன் எல்லோருக்கும் ஒரு பணியாளனாக ஒரு கடைநிலையில் இருந்து கொண்டு அவர்களோடு ஒன்றாக இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டும், அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு நல் வழி காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார் திருத்தந்தை. எனவே இந்த ஊக்குனர்கள், இந்த வழிகாட்டிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சில காரியங்கள், அந்த அந்த தலைவர் அல்லது அந்த ஊக்குனர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு சில காரியங்கள் நான் சொல்லுகிறேன். எல்லாவற்றையும் நாம் சொல்ல முடியாது. இந்த ஊக்குனர்கள் அல்லது ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு குழுவை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த முறைகள் பற்றி தெளிவாக தெரிந்திருப்பார்கள். இப்போ குரூப் டைனாமிக்ஸ் என்று சொல்வோம். ஒரு குழுவை எப்படி வழிநடத்த வேண்டும், குழுவை எப்படி தெரிந்திருக்க வேண்டும், குழுவில் உள்ள ஒவ்வொருவரையும் அந்த வழி நடத்துகிறவர் தெரிந்திருக்க வேண்டும்.
அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அவர்களுடைய உள்ளத்தில் என்னென்ன கிடக்கிறது, என்னென்ன கஷ்டங்களோடு சோகங்களோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அந்த தலைவன் அறிந்திருக்க வேண்டும். தலைவன் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பவில்லை. அந்த ஊக்குனர் அறிந்திருக்க வேண்டும். எனவே குழு ஒரு குழுவை வழி நடத்துகின்ற முறை பற்றி அவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். சும்மா வந்து நான் தலைவன், அதனால நான் தான் வழி நடத்துகிறேன், எனக்கெல்லாம் தெரியும் என்று சொல்லக்கூடாது. அதுக்கு டெக்னிக்கலாக சில முறைகள் இருக்கின்றன, அவற்றை தெரிந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, ஒரு குழு உறுப்பினர் ஒவ்வொருவரை பற்றியும் தெரிந்து அவர்களோடு ஒரு நல் உறவை உருவாக்கி இருக்க வேண்டும். இதை நான் முதல்ல சொன்னேன். ஒரு நல் உறவு அவர்களோடு உருவாக்கி ஒவ்வொருவரை பற்றி ஆடுகளை அந்த ஆயன் அறிவான், ஒவ்வொரு ஆட்டையும் அவன் அறிவான். அந்த ஆடு ஏன் அப்படி போகுது, அது ஏன் இப்படி இப்படி திரும்பி திரும்பி பார்க்குது, ஏன் காலை கொஞ்சம் நொண்டுது, இது எல்லாமே அந்த ஆயன் அறிந்திருப்பான். எனவே ஆடுகள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களோடு ஒரு உறவை உருவாக்கி இருக்க வேண்டும். அவங்களுடைய வேலை பார்த்துருங்க. மேலே இருந்து அதிகாரம் செலுத்துறது ரொம்ப ஈஸி, இது ரொம்ப கஷ்டம். அடுத்து, ஒரு ஒரு குழுவிலே நமக்கு தேவை என்பது பெரும்பான்மை கருத்து அல்ல, மாறாக ஒவ்வொருவருடைய கருத்தும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இது ஒரு குழுவை வழிநடத்தும் போது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே அதுதான் முக்கியம். இன்று நாம் ஜனநாயக முறைப்படி என்ன சொல்கிறோம்? சரி, இதெல்லாம் தீர்மானம் எடுக்க வேண்டும், யாரெல்லாம் இது சரி என்று சொல்லி கை தூக்குங்க, மெஜாரிட்டி யார் தூக்கியிருக்காங்களோ அதுதான் தீர்மானம் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே அது அல்ல, மெஜாரிட்டி என்பதல்ல முக்கியம், ஒவ்வொருவருடைய கருத்தும் அங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறதா, அதுல கை தூக்காம இருக்கிறாங்களே அவர்களுடைய கருத்து என்ன என்பதுதான் முக்கியம். எனவே இந்த வழிகாட்டுனர், இந்த ஊக்குனர் வந்து ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் அவர் கேட்டு அவர்களுடைய கருத்தும் அங்கே முன்னிலைப்படுத்தப்படுகின்றதா என்பதை அவர் கவனித்துக் கொள்வார். அது ரொம்ப முக்கியம். அடுத்து, எனவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவருடைய கருத்துக்களுக்கும் மிகுந்த அக்கறையுடன் செவி மடுப்பார். அந்த செவி கொடுத்தல், செவி மடுத்தல் இதுல வருது. அடுத்து, இந்த ஒருங்கிணைப்பாளர் அல்லது ஊக்குனர் அவரும் மற்றவர்களும், குழுவில் உள்ள மற்றவர்களும் எப்பொழுதும் ஒரு மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மனமாறுதல், கன்வர்ஷன் நடக்க வேண்டும். அதாவது இது இந்த இணைந்து பயணிக்கும் திருஅவையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த ஒரு குழுவை எடுத்துக்கொண்டாலும் ஒரு திறந்த மனதோடு இருந்தோம் என்றால் நம்மில் ஒரு மனமாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். இல்லாவிட்டால் நான் அந்த குழுவிலே அந்த கூட்டத்திற்கு வரும்போது என்ன கருத்தை மனதில் கொண்டிருந்தோனோ அதே கருத்தோடு தான் திரும்பி செல்வேன். அப்படி செல்லக்கூடாது.
திறந்த மனதோடு வருகின்றவர்கள் மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுத்து நான் ஏற்கனவே சிந்தித்திருந்த அந்த கருத்திலிருந்து மனமாற வேண்டும், மாற்றமடைய வேண்டும். இந்த மனமாற்றம் குழுவில் உள்ளவர்களும் மாற்றமடைய வேண்டும், அந்த வழிகாட்டியும் மாற்றமடைய வேண்டும். இது எப்படி நிகழும்? குழுவிலே ஒவ்வொருவருடைய கருத்துக்களுக்கும் நீங்கள் கரிசனையோடு செவிமடுத்து பாருங்கள். கரிசனையோடுன்னா உள்ளமும் உள்ளமும் உரையாட வேண்டும். அதான் கரிசனையோடு உரையாடுதல். சும்மா மனசும் மனசும் உரையாடுவதல்ல, உள்ளமும் உள்ளமும் உரையாட வேண்டும். திருத்தந்தை இதற்கு ஒரு ஒரு உருவகம் அருமையாக சொல்லுகிறார். அதாவது நீங்கள் உங்களுடைய உரையாடல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இயேசு உயிர்த்த பிறகு எம்மாவுசுக்கு அவர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த எம்மாவுசுக்கு நடந்து சென்று கொண்டிருக்கும் போது சீடர்களும் வருகிறார்கள். அவர்களோடு இவரும் சேர்ந்து ஏதோ ஒரு வழிப்போக்கன் போல அவர்களோடு பேசிக்கொண்டே போகிறார். அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், இயேசுன்னு ஒருத்தர் இருந்தார், அவரை எப்படி யூதர்கள் பிடித்து கொன்று விட்டார்கள், நாங்களும் ரொம்ப நம்பி இருந்தோம் அப்படின்ட்டு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறார்கள். அப்ப இயேசு அவர்களோடு பல கருத்துக்களை எடுத்து சொல்ல, பழைய ஏற்பாட்டில் நீங்க வாசிக்கவில்லையா என்று எல்லாம் எடுத்து சொல்லி அவர்களை நம்ப வைத்து தெளிவடைய வைக்கிறார். அப்போ கடைசியில அவர் நம்மோடு உரையாடும் போது நம்முடைய உள்ளம் உருகவில்லையா? இதுதான் உரையாடல். எனவே ஒரு குழுவிலே உள்ளம் திறந்து மனம் திறந்து நாம் உரையாடும் போது நம்முடைய உள்ளம் உருகும், அந்த உள்ளம் பாதிக்கப்படும், மற்றவர்களுடைய வார்த்தைகளிலால் இது பாதிக்கப்படும், மாற்றம் அடையும். எனவே ஒரு மனம் திரும்புதல் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதை உத்தரவாதப்படுத்த வேண்டியது அந்த வழிகாட்டி. அவரும் மனம் மாறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அவர் ஏற்கனவே கொண்டிருந்த சிந்தனைகளையும் அவர், ஓ அப்படியா, நான் இதுவரையிலும் இப்படி நினைத்திருந்தேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை தந்துட்டீங்க, வெரி ஹாப்பி, thank you என்று சொல்லும் போது, ஓர் நமக்கு தலைவனாக அல்லது வழிகாட்டியாக இருக்கிறவரே மனம் திரும்புகிறார். அப்ப நாம் ஏன் மனம் திரும்பக்கூடாது, நாம் ஏன் என்னுடைய கருத்துக்களை மாற்றி கொள்ளக்கூடாது என்று மற்றவர்களும் மாற்றிக்கொள்வார்கள். எனவே இப்படி பிறருடைய கருத்துக்களை உற்று கேட்டு செவிமடுத்து சிந்தித்து தேர்ந்து தெளியும் போது இந்த மனமாற்றுதல் ஆ தூய ஆவியினுடைய ஒரு உந்துதலால் அது நடைபெற்று கொண்டே இருக்கும். அடுத்ததாக இந்த வழிகாட்டிகள் என்னவென்றால், அவர்கள் இருப்பதால் என்ன ஒரு நிகழுகின்றது என்றால், இப்போ மனிதர்கள் ஒவ்வொருவரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மறைபொருள் இல்லையா, ஒரு மிஸ்ட்ரி. பொதுவாக பெண்களை பற்றி சொல்வார், பெண்கள் வந்து ஒரு மிஸ்ட்ரி, ஒரு மறைபொருள், அவங்கள புரிஞ்சுக்கிடவே முடியாது. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் ஒரு மறைபொருள். இந்த மறைபொருள் அல்லது ஒரு மிஸ்டரி என்பது வந்து அந்த டிவைன் மிஸ்டரி இருக்கிறதே, இறை மறைபொருள். இறை மறைபொருளுடைய ஒரு அங்கம்தான் நாம்.
எனவே அந்த வகையில் அந்த மிஸ்ட்ரியினுடைய ஒரு சிறு மிஸ்ட்ரி தான் நம்ம மறைபொருள். அந்த பெரிய மறைபொருளுடைய ஒரு சிறிய மறைபொருள் தான் மனிதர்கள். அப்ப அந்த மிஸ்ட்ரி என்கின்ற அந்த கடவுளுடைய ஒரு பகுதியாக மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்றால் மனிதர்கள் எவ்வளவு மதிப்புக்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அவர்கள் ஒரு மறைபொருளாக இருக்கின்றார்கள். இந்த ஒரு எண்ணம் வர வேண்டும். எனவே ஒவ்வொரு மனிதரும் ஒரு மறைபொருள், இறை மறைபொருளுடைய ஒரு அங்கம், ஒரு பகுதி என்பதை நாம் உணர்ந்தால் நாம் எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்வோம். கூட இருக்கின்றவர்கள் எல்லாருமே இறைவனுடைய ஒரு பகுதி, நானும் இறைவனுடைய ஒரு பகுதி. அந்த இறை மறைபொருளுடைய ஒரு பகுதி தான் நம்ம எல்லாரும் என்கின்ற ஒரு உணர்வு நாம் ஒவ்வொருவரையும் மதிப்பதற்கும் மரியாதையோடு நடத்துவதற்கும் நம்மை உந்தித்தள்ளும். இதை உத்தரவாதப்படுத்த வேண்டியது அந்த வழிகாட்டி ஊக்குனர். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த குழுவிலே எல்லாவற்றையும் ஒரு திறந்த மனதோடும் வியப்போடும் ஒரு அழகியல் பார்வையோடும் இந்த ஊக்குனர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் பார்ப்பார்கள். ஏன்னா அவர்கள் வந்து சாதாரண மனிதர்களை போலல்லாமல் கொஞ்சம் ஆழமாக உணர்கின்றவர்கள், சிந்திக்கின்றவர்கள். எல்லாவற்றையும் ஒரு கலை அம்சத்தோடு பார்ப்பார்கள், ஒரு ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். எனவே ஒருவர் ஒரு கருத்தை சொல்லுகின்றார் என்றால் அதை ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்து அதிலே ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது, ஒரு கலைநயம் இருக்கிறது என்று பார்த்து வியக்கும் போது நாமும் கற்றுக்கொள்ள முடியும், மற்றவர்களும் அந்த அந்த கருத்துக்கு ஒரு மரியாதை கொடுப்பார்கள், அதை ஏற்றுக்கொள்வதற்கு முன் வருவார்கள். அடுத்தவர்களுடைய கருத்துக்கள் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு வியப்புணர்வோடும் நாம் பார்க்க வேண்டும். அதை இந்த ஒருங்கிணைப்பாளர்கள், இந்த ஊக்குனர்கள் செய்வார்கள். அடுத்ததாக தீர்மானங்கள். தீர்மானங்கள் எடுப்பதில் இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு முக்கிய பங்காற்றுகின்றார்கள். எப்படி தீர்மானம் எடுப்பது? தெளிந்து தேர்தல் மூலம் எடுப்பார்கள். எந்த ஒரு காரியம் என்றாலும் அதற்கு அதற்கு ஃபார் என்ன, எகெயின்ஸ்ட் என்ன, அதுக்கு நேர்மறையான சிந்தனைகள் என்ன, அதற்கு எதிர்மறையான சிந்தனைகள் என்ன, ரெண்டையும் ஒரு தராசிலே போட்டு பார்த்து தெளிந்து சிந்தித்து தெளிந்து அறிவியல் முறைகளை எல்லாம் பயன்படுத்தி தெளிந்து அதன் பிறகு தீர்மானம் எடுப்பது, தேர்வு செய்வது. எனவே இந்த தெளிந்து தேர்தல் என்பது பிற பிறருடைய கருத்துக்களை கரிசனையோடு உற்று கேட்டு, இதை உற்று கேட்டு நம்முடைய தனிப்பட்ட சுயநலங்கள், நோக்கங்கள் இவற்றையெல்லாம், விருப்பு வெறுப்புகள் இவற்றை கடந்து பொது நன்மை என்ன, இந்த பொது நன்மைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேர்ந்து தெளிந்து முடிவெடுப்பதுதான் தீர்மானம் எடுப்பது.
எனவே சுயநலத்தோடும் நமக்கு வேண்டியது எது, நமக்கு வேண்டியவர் யார், அவருக்கு எது நல்லது, அல்லது அவர் எதை விரும்புகிறார், அதற்கு எப்படியாவது அவருடைய கருத்தை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்றோ, அல்லது ஒரு தேர்விலே ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கு இன்னாரை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன குல்மால் பண்ணலாம் என்றெல்லாம் பார்ப்பதோ அது சரியான அணுகுமுறை அல்ல. மாறாக எது பொது நன்மை, பொது நன்மைக்கு எதை எடுத்தால் அது பயன் பயனுள்ளதாக இருக்கும் என்று பார்த்து அதன் அடிப்படையிலே தேர்ந்து தீர்மானம் எடுப்பதற்கு இந்த வழிகாட்டிகள் உதவி செய்வார்கள். அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பணி பாருங்க. அடுத்து அந்த தீர்மானம் எடுப்பதிலே ஒரு சிலர் ஒரு ஒரு குழுவை எடுத்துக்கொண்டால் அந்த குழுவிலே ஒரு சிலருக்கு சில தீர்மானத்தின் மேல் விருப்பம் இருக்காது, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, ஆனால் பலரும் அதுதான் நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் அவருக்கு அதில் விருப்பம் இல்லாவிட்டாலும் பொது நன்மைக்காக அவர் விட்டு கொடுத்து இதை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு பக்குவம், இந்த பக்குவத்தை உருவாக்க வேண்டியது இந்த வழிகாட்டினுடைய ஒரு நோக்கம், ஒரு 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 பண்பு, ஒரு ஒரு பணி. சரி, ஒரு ஆள் தானே அப்படி கிடக்கட்டும், அப்படி விடக்கூடாது என்று திருத்தந்தை சொல்லுகிறார். ஒரு குழுவில் உள்ள எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போவது அதுதான். இதைத்தான் என்ன சொல்வார்கள் என்றால் கன்சென்ட் பேஸ்ட் டெசிஷன் மேக்கிங். அப்போ எனக்கு அதில் விருப்பம் இல்லை, அவருக்கும் விருப்பம் இல்லை, ஆனால் அப்போ அவர் ரெண்டு பேர்கிட்டையும் பேசி எல்லாரும் விரும்புகிறாங்க, அப்போ நீங்களும் அதுக்கு கொஞ்சம் எப்படி விட்டு கொடுக்கலாமா என்று அவர்களிடம் கேட்கும்போது, சரி, இந்த குழுவினுடைய ஒரு நன்மைக்காக நான் விட்டு கொடுத்து அதை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அடிப்படையிலே எனக்கு அதில் விருப்பம் இல்லைதான், இருந்தாலும் குழுவிற்காக நான் விட்டு கொடுக்கிறேன் என்ற ஒரு மனநிலை, கன்சென்ட் பேஸ்ட் டிசிஷன் மேக்கிங். அப்ப இதுக்கும் அவர் வந்து வழிகாட்டுகிறார். இது ஒரு ஒரு புதுமையான ஒரு தீர்மானம் எடுத்தல். இதை போன்று ஒரு குழுவில் குறைந்த அளவு ஒத்த கருத்தை உருவாக்குதல், காமன் மினிமம் அண்டர்ஸ்டாண்டிங், இது ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை. அதாவது ஒரு குழுவிலே ஒரு பத்து பதினைந்து பேர் இருக்கிறார்கள் என்றால் ஒரு கருத்தை பற்றி நாம் கலந்துரையாடல் பண்ணுகிறோம். பண்ண பிறகு ஒரு சிலர் சரி என்பார்கள், ஒரு சிலர் சரியில்லை என்பார்கள். இருந்தாலும் இதில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படையான விஷயங்கள் எதுப்பா? இந்த விஷயம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எல்லாராலும் ஏற்று ஆ எல்லாரும் ஏற்றுக்கொள்ளலாம். இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? எல்லாரும் ஏற்றுக்கொள்ளலாம். இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ளலாம். இது ஏற்றுக்கொள்ள, இது எங்களுக்கு விருப்பம் இல்லை, இவங்களுக்கு விருப்பம் இல்லை, ஓகே, அப்போ அதை விடுவோம். அப்போ எதெல்லாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள முடியுமோ அதை குறைந்த அளவு ஒத்த கருத்து என்று சொல்வார்கள். அப்போ ஒவ்வொரு குழுவிலும் ஒரு குறைந்த அளவு ஒத்த கருத்தை உருவாக்குவது ஒரு டிசிஷன் மேக்கிங். இதையும் இந்த ஒருங்கிணைப்பாளர் அல்லது இந்த ஊக்குனர் என்பவர் செய்கிறார். இதில் ஒரு சில குறிப்பிட்ட அந்த குணாதிசயங்களை அல்லது அவருடைய பணிகளை பற்றி நான் கூறினேன். எல்லாவற்றுக்கும் மேலாக விஷயம் என்னவென்றால், இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே தலைவன் என்பவன் ஒருவரும் கிடையாது, ஆட்சி செலுத்துகிறவன் ஒருவரும் கிடையாது, அதிகாரம் செலுத்துகிறவர் யாருமே கிடையாது. மாறாக அவர்கள் பணியாற்றுகின்றவர்கள், அவர்கள் ஒருங்கிணைக்கின்றவர்கள், அவர்கள் ஊக்கப்படுத்துகின்றவர்கள். அந்த குழுவை எப்படி நெறிப்படுத்தி ஆளுகை செய்து ஒன்று சேர்த்து கொண்டு செல்ல வேண்டியவர்கள் என்பதை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆயர் மாமன்ற படத்திலே நாம் பார்க்கும்போது ஒரு ஆயன், ஒரு தலைவன் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவன் அந்த ஆடுகள் யாரும் தொலைந்து போகாதபடியும் யாரும் பின்னால் சென்று விடாதபடியும் பார்த்து கொள்ள அவர் முன்னே இருப்பார், பின்னே இருப்பார், நடுவிலே இருப்பார். எனவே அவருக்கு முதலிடம் மேலிடம் என்று கிடையாது. அவர் முன்னாலும் இருப்பார், பின்னாலும் இருப்பார், பக்கத்திலும் இருப்பார். இருந்து என்ன செய்வார்? எல்லோருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறதா? எல்லோரும் அதில் பங்கேற்கின்றார்களா? எல்லோரும் அதில் இணைந்திருக்கின்றார்களா? எல்லோரும் கவனிக்கப்படுகின்றார்களா என்பதை கவனிப்பதுதான் இந்த ஆயனுடைய வேலை, இந்த ஒருங்கிணைப்பாளருடைய வேலை, இந்த பணியாளருடைய வேலை. எனவே இணைந்து பயணிக்கும் திருஅவையிலே ஒரு புதிய தலைமைத்துவத்தை நாம் பார்க்கின்றோம். தலைமை செய்கின்றவன் ஒருங்கிணைப்பாளர், ஊக்குனர். இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இனி அடுத்த பண்பை அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.